எஸ் ரவி அவர்களே, KC Sivakumar அவர்களே, மற்றும் இங்கே அறிமுறை ஆற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய ஆசிரியர் ஐயா ராஜாக்கன் அவர்களே, தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகத்துடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு எஸ் தங்கமணி அவர்களே, மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற அருமை பெரியவர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவிற்கு நாங்கள் இந்த வளாகத்திற்கு உள்ளே வந்த பொழுது நமது அண்ணன் த. சந்திரசேகரன் அவர்கள் விழா ஏற்பாடெல்லாம் பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார்களே, நல்லபடியாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்களே, எந்த பள்ளியிலும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு விழாவை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நமது அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள் காரில் வருகிற போது சொன்னார். நானே ரொம்ப வியந்து பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரமாக இந்த ஆண்டு விழாவில் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற நிர்வாகத்திற்கும் இதனை அறக்கட்டளை சார்ந்த அத்தனை பேருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் இந்த விழாவை மட்டும் பெருமையாக பிரம்மாண்டமாக நடத்தவில்லை, இந்த மாணவ செல்வங்களுக்கான கல்வியும் நல்ல முறையில் கொடுத்திருக்கிறோம் என்ற அடிப்படையில் 3 மாணவிகளை இங்கே பரிசுகளை வழங்கினார்கள். முதலிடத்தம் பிடித்த மாணவி பார்த்தீங்கன்னா 500க்கு 486 மதிப்பெண் பெற்று புதுக்கோட்டை மாவட்டத்திலே அதிக மதிப்பெண் பெற்ற பள்ளியாக நமது பள்ளி விளங்குகிறது. இரண்டாவது மதிப்பெண் 485, மூன்றாவது மதிப்பெண் 479. அதே போல கணித பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று இந்த மாணவ செல்வங்களை ஒரு அறிவார்ந்த மிகச்சிறந்த மாணவர்களாக உருவாக்கியிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் அறக்கட்டளை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இடத்தில் தொடங்கப்பட்ட 18 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட இந்த கல்வி நிறுவனம் இன்றைக்கு இவ்வளவு பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. அதற்கு பல பேருடைய உழைப்பும் தந்த தியாகமும் இந்த கல்வி நிறுவனத்துக்கு எந்தவித பிரதிபலனும் பாராமல் இதனை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக உங்களுக்கு எனது நன்றியை வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கல்வி மிக மிக முக்கியமானது. பாரதி சொல்வார், கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று சொல்வார். அது இன்றைக்கு உண்மையாகி இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் கல்வியில் உயர்கல்வியிலும் சரி, கல்லூரி கல்வியிலும் சரி, இன்றைக்கு பொற்காலமாக திகழக்கூடிய அளவில் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய கல்வித்துறையில் மாற்றத்தை, புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இங்கே நமது ஆசிரியர் ஐயா ராஜாக்கன் அவர்கள் சொன்ன மாதிரி கல்வி மிக மிக முக்கியமானது. கஜா புயலால் பாதிக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த பகுதியில் பல்வேறு இடங்களில் தங்களுடைய பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அதனை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடத்திலே சொன்னவுடன் 3 ஆண்டுகளுக்கு முன்பே நமது ஆலங்குடி தொகுதியில் ஒரு கலை அறிவியல் கல்லூரி தந்து இந்த பகுதியில் இருக்கின்ற மாணவ செல்வங்கள் உயர்கல்வி படிப்பதற்கான அந்த கல்லூரியை உருவாக்கி தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு 675 மாணவ மாணவிகள் இன்றைக்கு அந்த கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருகில் இருக்கின்ற கீழாத்தூரில் இன்றைக்கு 15 கோடி ரூபாயில கட்டடம் கட்டப்பட்டு தொடங்கப்பட்டிருக்கிறது. நமது தொகுதி முழுவதும் கல்வி சார்ந்த பணிகளுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறோம். இந்த மாணவ செல்வங்களை இந்த பள்ளியில் நம்பி ஒப்படைத்த உங்களுடைய கனவை நிறைவேற்றுகின்ற வகையில் இங்கு இருக்கின்ற மிகச்சிறந்த ஆசிரியர்கள் இந்த பள்ளியில் பணியாற்றுகிறார்கள். அவர்களுக்கு எனது பாராட்டுகள், வாழ்த்துக்களை நான் நெஞ்சார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்படிப்பட்ட இந்த விழாவில் ஈன்ற பொழுது பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்பதற்கேற்ப நன் பிள்ளைகள் பிறக்கும் பொழுது ஆனா பெண்ணா என்று பார்ப்பதை விட சான்றோர்கள் என்று இந்த மேடையில் நாம் பார்க்கின்ற பொழுது பெற்றோர் அடைகின்ற மகிழ்ச்சிக்கு ஈடு இணை இல்லை என்கிற அடிப்படையில் நீங்கள் நம் பிள்ளைகளுடைய திறமைகளை இங்கே மேடையில் நீங்கள் பார்க்கிறீர்கள். இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர் சமுதாயத்தை நல்வழிப்படுத்துவதற்கு கல்வி மட்டும் போதாது. கல்வியை தாண்டி அத்தனை மாணவ செல்வங்களுக்கு ஏதாவது ஒரு தனித்திறமை அவர்களுக்கு இருக்கின்ற ஒன்றை வெளிக்கொண்டு அதன் மூலமாக அவர்களை மேலும் இன்றைக்கு தயார்படுத்துவதற்கு இன்றைக்கு நம் பள்ளி நிர்வாகம் மேற்கொண்ட முயற்சிகள், கராத்தே போன்ற பயிற்சிகள், விளையாட்டுத்துறை, அதே போன்ற கலை சார்ந்த நிகழ்ச்சிகளில் ஏதோ ஒரு திறமை இந்த மாணவர்களுக்கு இருப்பதை வெளிக்கொண்டு வந்து இந்த மேடையில் இன்றைக்கு அந்த மாணவ செல்வங்களை தயார்படுத்தியிருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் அவர்களை பாராட்டி அவர்களுக்கான பரிசுகள் வழங்கிய பொழுது இந்த மாணவ செல்வங்களுக்காக தங்களை ஒப்படைத்துக் கொண்டிருக்கின்ற நல்ல ஆசிரியரும் நல்ல தலைமை ஆசிரியரும் நியமத்திற்காக அதற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு ஒரே ஒரு செய்தி தான்.
இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் என்ற திட்டத்தை உருவாக்கியிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நான் மட்டும் முதல்வனாக இருந்த போதாது, இந்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு படித்த இளைஞனும் அந்தந்த இடத்தில் முதல்வனாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் முதல்வன் திட்டத்தை உருவாக்கியிருக்கிறார். அது 9ஆம் வகுப்பிலே அதற்கான பதிவுகளை நாம் மேற்கொண்டு ஆண்டுக்கு 27 லட்சம் இளைஞர்கள் தங்களுடைய உயர்கல்வி தேர்வதற்கு அந்த நான் முதல்வன் திட்டம் பயன்படுகிறது. அதே மாதிரி அந்த மாணவர்கள் வேலைவாய்ப்பு படித்து முடித்துவிட்டு வேலைவாய்ப்பு செல்வதற்காக நான் முதல்வன் திட்டம் பயன்படுகிறது. அதே மாதிரி போட்டித் தேர்வுகள் தயார்படுத்துவதற்கான அந்த திட்டம் மூலமாக பயன்படுகிறது. ஏன் இந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் எதிர்காலத்தில் IAS, IPS போன்ற தேர்வுகள் எழுதி உயர் பதவிகளுக்கு வருகின்ற வகையிலும் இந்த பள்ளியில் தேர்வுகள் மேற்கொள்கிற போது அதற்கான திட்டத்தையும் நம் தமிழக முதலமைச்சர் அவர்கள் மாதத்திற்கு 7,500 ரூபாய் கொடுத்து நீங்கள் IAS தேர்வு எழுதுவதற்காக இன்றைக்கு 1000 மாணவர்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்படி தகுதி தேர்வில் பிரிலிமினரி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அந்த மாணவர்கள் மெயின் எக்ஸாம் எழுதுறதுக்கு IAS போன்ற தேர்வு எழுதுவதற்கு மாதத்துக்கு 25,000 கொடுத்து அந்த மாணவர்களை இன்றைக்கு உயர் பதவியில் உயர்த்துகின்ற பணியை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாதபடி தமிழ்நாட்டு முதலமைச்சர் செயல்படுத்தி காட்டியிருக்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு கல்வி என்ற கடலில் குறிப்பாக உங்களுக்கு ஒரே ஒரு சிறு செய்தி மட்டும். கடல் இருக்கிறது, கடலுக்குள்ளே முத்து இருக்கிறது, அது உங்களுக்கு தெரியும். அந்த கடலில் நீரால் சூழப்பட்ட பகுதியிலே இருக்கு முத்து. அந்த கடலில் இருக்கின்ற தண்ணீரை அருந்த முடியாது. அதற்கு தாகம் வருகின்ற பொழுது மேலே தண்ணீர் அந்த கடலுடைய மேற்பரப்பிலே வந்து மழையினால் வரக்கூடிய சிறு துளி அந்த முத்து அதைத்தான் தண்ணீராக தன்னுடைய தாகத்தை தீர்க்க முடியும். எப்படிப்பட்ட இடத்தில் இருந்தாலும் இன்றைக்கு கடலிலே நீர் சூழ்ந்த இடத்தில் இருந்தாலும் அந்த நீரை பருக முடியாத ஒரு சூழல் இருக்கின்றதை போல இந்த மனித சமுதாயம் உலகம் முழுவதும் விரிந்திருந்தாலும் இந்த கல்வி என்ற தாகத்தை அவர்கள் அடைந்து அந்த கல்வி என்ற தண்ணீரை அருந்துகின்ற பொழுதுதான் நம் பிள்ளைகள் நல் முத்துக்களாக இன்றைக்கு உயர்கிறார்கள். அவர்கள் முத்துக்களாக உயர்வதற்கு கல்வி அடிப்படை என்பதை உணர்ந்து நீங்கள் இந்த பள்ளியில் சேர்ந்திருக்கிறீர்கள். எத்தனையோ சான்றோர்களை நாம் பார்த்திருக்கிறோம், எத்தனையோ பேரை இந்த மண்ணில் பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த இடத்தில் கல்வி மட்டும்தான் அழியாத செல்வம். அப்படிப்பட்ட இந்த கல்வியை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்கிறார். நெல்சன் மண்டேலா சொல்கிறார், உலகையே மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் கல்வி. Education is the most powerful weapon in the world என்று சொல்லியிருக்கிறார் நெல்சன் மண்டேலா.
பேரறிஞர் பிளாட்டோ என்ன சொல்கிறார் என்றால், படிக்காமல் இருப்பது பிறக்காமல் இருப்பதே மேல் என்று சொல்கிறார். நாம படிக்கலைன்னா நாம பிறந்ததனால் எந்த பயனும் இல்லை என்று பிளாட்டோ சொல்கிறார். ஔவையார் பிச்சை புகினும் கற்க நின்று என்று சொன்னார். பிச்சை எடுத்தாவது படிக்க வேண்டும் என்று ஔவையார் சொல்கிறார். தந்தை பெரியார் மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று சொல்கிறார். ஒரு மனிதனுக்கு அழகு எது என்றால் மானமும் அறிவும் என்று சொல்கிறார். அறிவாலும் ஆற்றலாலும் ஆகாத காரியமில்லை என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொல்கிறார். அறிவால் ஆற்றல் கிடைக்கின்ற பொழுது நம்மால் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும் என்று அண்ணா சொல்கிறார். அதே மாதிரி கல்வியால் மட்டும்தான் சமத்துவ சமுதாயம் படைக்க முடியும் என்று முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் சொல்லியிருக்கிறார். இன்றைய முதலமைச்சர் கல்வி ஒன்றுதான் திருட முடியாத சொத்து என்று தலைவர் சொல்கிறார். ஆக கல்வியின் பெருமைகள் சிறப்புகள் இந்த நாடெங்கிலும் இருந்தாலும் இன்றைக்கு நாம் கல்வியால் மட்டும்தான் சாதிக்க முடியும் உண்மையை என்ற அடிப்படையில் இந்த PPM அறக்கட்டளை ஒரு மிகச்சிறந்த கல்வி நிறுவனத்தை தொடங்கி பலாயிரக்கணக்கான இளைஞர்களை அறிவு சார்ந்த இளைஞர்களாக மாற்றுவதற்காக நீங்கள் ஒப்படைத்திருக்கின்ற இந்த அரும்பணியை நான் உங்களை மனதார பாராட்டுகிறேன். நிறைவாக நீண்ட நாட்களாக இந்த பள்ளிக்கு ஒரு பேவர் பிளாக் சாலை வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அது விரைவிலே அமைப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்பதை சொல்லி மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோருக்கும் எனது வணக்கத்தை அன்போடு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.